வாழ்க வளமுடன். பழைய பேப்பர் சேனலுக்கு அனைத்து நண்பர்களுமே அழைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கீங்களா நண்பர்களே? இன்றைக்கி வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூலிகை வந்து கிராமங்களில் அதிகமாக வந்து இருக்கும். ரோட்டு ஓரமாக கம்மாய் கரை கரம்பையில் தான் இது அதிகமாக இருக்கும். இந்த மூலிகைக்கு பேர் என்ன அப்படின்னா செந்தட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இந்த செந்தட்டியை வந்து இலையை தொட்டாலும் நம்மளுடைய உடம்பு எல்லாம் பசபசன்னு அரிக்க ஆரம்பிச்சிடும். இதனுடைய காய் தொட்டாலும் இந்த செடியை எதுன்னு நம்ம உடம்புல எதுன்னு பட்டாலும் அரிப்பு தாங்க முடியாது. அந்த அளவுக்கு அரிக்கு நண்பர்களே. அவ்வளோ ஒரு பயங்கரமான அரிப்புத்தன்மை உள்ள அந்த சொனை பயங்கரமாக சொனை இருக்கும் பாருங்கள். காயிலெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூலிகையுடைய மருத்துவத்தை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி இந்த செந்தட்டியை வந்து பிடுங்கி ஒரு கிலோ இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா வர மார்க்கெட்டில் வாங்கிக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? இந்த செந்தட்டியுடைய வேர் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இந்த இருக்கு பார்த்தீங்களா? அப்படியே இந்த வேரை பிடுங்கி இந்த செடியோட கையில் எதுன்னு பட்டாலும் அரிக்கும், சரிங்களா? இந்த வேரை அப்படியே பிடுங்கி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் இந்த மாதிரி வயல்கள் வாய்க்கா இந்த மாதிரி நம்ம கிராமத்தில் விவசாயிகள்லாம் வேலை செய்யலை தேள் நடுவாக்களி அப்படின்னு இருக்குது. இப்போ தேலுலேயே வந்து கருப்பு தேள் வெள்ளைத்தேலுன்னு இருக்குது. வெள்ளைத்தேள் கொட்டுச்சுன்னு வச்சுங்களேன் பயங்கரமான பவரு. அதை அப்படியே கடு கடு கடுன்னு வலிச்சு இருபத்தி நாலு உசுறு எடுத்து போகிறோம். மயக்கம் வந்துடும், சிலவங்களுக்கு வந்து முறையே தள்ளிடும், பெரிய பிரச்சனைலாம் வரும். அந்த மாதிரி தேள் அந்த மாதிரி தேள் கொட்டிருச்சு அப்படின்னா இந்த செந்தட்டியினுடைய வேரை இப்போ வந்து இப்போ பாருங்கள், இந்த செடியை கூட பிடுங்குவோம். ரொம்ப கஷ்டம்தான் பிடுங்குறதுக்கு இதை, சரிங்களா? வேணுண்டா உங்களுக்கு வந்து பிடுங்குறேன் பாருங்கள் நண்பர்களே. லைவாகவே உங்களுக்கு வந்து பிடுங்கிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இருக்கு பார்த்தீங்களா வேறு வேற நல்லா தண்ணி ஊற்றி அலசுவோம். இந்த இருக்கு பார்த்தீங்களா வேறு. இந்த வேறு நம்ம வந்து இந்த இவ்வளவு வெட்டி வெட்டி இப்போ வந்து ஒரு விரல் சைஸு ஒரு விரல் சைஸு இதை வெட்டி வெட்டி நம்ம வந்து நன்றாக இதை வந்து லைட்டாக உணர வச்சுட்டு எடுத்து வீட்டில் வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு வேப்ப எண்ணெய் வேப்ப எண்ணெயை நல்லா கொதிக்க வைக்கணும். வேப்ப எண்ணெயை கொதிக்க வச்சு இந்த வேரில் இந்த வேர் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த இந்த வேர் இருக்குன்னா இந்த வேப்பெண்ணெயில் போய் அப்படி தொட்டைங்க அப்படின்னா சுர்ரு சுர்ருன்னு பிடிக்கும் இந்த காய். இந்த வேரை தொட்டோன்னா அந்த எந்த இடத்துல கொட்டுச்சோ, எந்த கையில் எந்த இடத்துல கொட்டுச்சோ அந்த கொட்டுன இடத்துல இப்போ இந்த இடத்துல இப்போ இந்த இடத்துல கொட்டுச்சு அப்படின்னா இந்த இடத்துல அப்படியே அப்படியே தொட்டு வச்சிங்கனாலே போதும். வேப்பெண்ணெய் நல்லா கொதிக்க வச்சு இந்த வேரை அந்த எண்ணெயில் லைட்டாக தொட்டுக்கிட்டு அந்த கொட்டுன இடத்துல இந்த இடத்துல அப்படின்னு வச்சிங்கனாலே போதும், அது சுர்ருன்னு அப்படியே விஷத்தை பிடிச்சி இழுத்துரும். தேள் நடுவாக்குழி கொட்டுனா அற்புதமான ஒரு மூலிகை செடி நண்பர்களே. அதுக்குத்தான் இந்த செந்தட்டியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து சித்த மருத்துவ கடையில் போய் கேட்டால் கூட செந்தட்டி வேறு கேட்டால் கூட கொடுப்பாங்க, சரிங்களா? நம்ம நார்மலாக கிராமங்களே கிடைக்குது இது, சரிங்களா? கிடைக்காதவங்க கண்டிப்பாக வந்து சித்த மருத்துவ கடையில் வாங்கி எப்போயும் வச்சுங்க. இது என்றைக்கு நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எப்பயுமே நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த செந்தட்டி வேர், இந்த செந்தட்டி இலை, காய் எல்லாமே பலவிதமான நோய்களுக்கு வந்து பலவிதமான விஷயங்களுக்கு வந்து மருந்துக்கு இது வந்து யூஸ் ஆகுது, சரிங்களா? இந்த வேரில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது நண்பர்களே. எப்படிப்பட்ட விஷத்தையும் முறிக்கிறதுக்கு, சரிங்களா? நடுவாக்களி தேளுக்கு தான், மற்றபடி பாம்பு இதுக்கெலாம் நான் சொல்ல வரல. நடுவாக்களி தேள் மட்டும் கொட்டு நாள் நல்லா வேப்பெண்ணெயை கொதிக்க வச்சு இந்த வேறு அந்த எண்ணெயில் அப்படி லைட்டாக தொட்டுக்கிட்டு அந்த கொட்டுன இடத்துல சுர்ருன்னு வச்சிங்கனாலே போதும், அந்த விஷத்தை சுர்ருன்னு இழுத்துட்டு போயிடும். அவ்வளோ பவர், அவ்வளோ எஃபெக்ட் இதில் இருக்குது நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ, நல்ல ஒரு தகவலுடன் பழைய பேப்பர் சேனலுக்காக உங்கள் நண்பன். ஓகே, thank you நண்பர்களே.